அரசாங்கம் இந்திய சமூகத்தின் முன்னேற்றத்திற்காக 42 மில்லியன் ரிங்கிட் மதிப்பிலான புதிய திட்டங்களை முன்னெடுத்துள்ளதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்திருக்கிறார். இந்த திட்டங்களில் இலவச டியூஷன் வகுப்புகள், பிராந்தி சிஸ்வா திட்டத்தின் கீழ் மாணவர்களுக்கு மடிக்கணினி வழங்குதல் மற்றும் தமிழ் பள்ளிகளுக்கான பராமரிப்பு மற்றும் பழுதுபார்ப்பு பணிகளும் அவற்றில் அடங்கும். இவை அனைத்தும் இந்திய சமூக உருமாற்ற செயற்குழுவான மித்ரா வாயிலாக செயல்படுத்தப்படும் எனவும் சமூக நலனையும் கல்வி முன்னேற்றத்தையும் வலுப்படுத்துவதே அவற்றின் நோக்கம் எனவும் அவர் கூறினார். எனவே மடானி அரசாங்கம் இந்திய சமூகத்தை புறக்கணிப்பதாக பரப்பப்படும் வதந்திகளை நம்ப வேண்டாம் என அவர் கேட்டுக்கொண்டார். பிரிக்ஃபீல்ட்ஸில் தமிழ் ஊடகவியலாளர்களுடன் சிறப்பு தேநீர் சந்திப்பில் பங்கேற்ற போது பிரதமர் அந்த விவரங்களை தெரிவித்தார். சுமார் 50 ஊடக அன்பர்கள் அச்சந்திப்பில் பங்கேற்று அன்வாருடன் கலந்துரையாடினர். தொழில் முனைவோர் கூட்டுறவு மேம்பாட்டுத்துறை துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணனும் உடனிருந்தார். பின்னர் லிட்டில் இந்தியாவில் நடைப்பயணமாக சென்று வியாபாரிகள் மற்றும் மக்களுடன் அன்வார் கலந்துரையாடினார். தீபாவளி ஏற்பாடுகள் குறித்தும் கேட்டறிந்த பிரதமர் ஒற்றுமை, நன்றி உணர்வு மற்றும் மகிழ்ச்சி நிறைந்த தீபாவளி கொண்டாட்டத்தை அனைவரும் அனுபவிக்க வேண்டும் என வாழ்த்தினார். Kuala Lumpur mayor Datuk Seri Maimunah Mohd Sharif உள்ளிட்டோரும் அதில் கலந்து கொண்டனர். தீபாவளி சமயத்தில் பிரதமர் மக்களுடன் அளவளாவி செல்ல நேரடியாக பிரிக்ஃபீல்ட்ஸ் வந்ததை அங்குள்ள வியாபாரிகள் பலரும் மகிழ்ச்சியோடு வரவேற்றனர்.
Ready to take your golf game to the next level? Join the Bridgestone ASEAN Amateur Open 2025 and stand a chance to win 5 amazing hole-in-one prizes, including a brand new Mazda CX-30. Don't miss out. Register now at bridgestoneaseanamateur.com.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
பெட்டாலிங் ஜெயா பண்டார் உத்தாமா இடைநிலைப் பள்ளியில் இரண்டாம் படிவ மாணவனால் குத்தி கொல்லப்பட்ட 16 வயது மாணவியின் தாய் தனது மகளின் கொலையைச் சுற்றியுள்ள வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்குமாறு வேதனையோடு வேண்டுகோள் விடுத்துள்ளார். தனது மகள் யாப் ஷிங் ஜுவன் 50 முறை மட்டுமே கத்தியால் குத்தப்பட்டதாகவும் அப்பெண்ணின் மாமா தான் இந்த கொலைக்கு பின்னணியில் இருந்ததாகவும் இணையத்தில் பரவியுள்ள தகவல்கள் பொய்யானவை என்று வாங்லி பிங் கூறினார். மகள் 200 முறைக்கு மேல் கத்தி குத்துக்கு ஆளானதாக போலீசே தங்களிடம் தெரிவித்ததாக அவர் கூறினார். கொலையாளி பெண்கள் கழிப்பறை உள்ளே நுழைந்த போது என் மகள் அறை ஒன்றினுள் பூட்டிக் கொண்டாள். அவனோ அறையின் மீதேறி குதித்து மகளை தாக்கினான் என போலீஸ் தகவலை லீபிங் மேற்கோள் காட்டினார். அந்த 14 வயது மாணவனுடன் தன் மகளுக்கு எந்த தொடர்பும் இல்லை என்றும் அவனை ஒருபோதும் சந்தித்ததில்லை என்றும் அவர் தெளிவுபடுத்தினார். மகளை ஏற்கனவே பறிகொடுத்து விட்டோம். அந்த வலி வேதனைக்கு மத்தியில் வதந்திகளையும் போலி கதைகளையும் பரப்பி மேலும் மேலும் காயப்படுத்தாதீர்கள் என அவர் வேண்டினார்.
தனது மகளுக்கு நடந்தது போன்று இனியும் நடக்காது என்றும் பள்ளி வன்முறையின் கடைசி பலியாக அவள் இருப்பாள் என்றும் நம்புவதாக லீபிங் குறிப்பிட்டார். இவ்வேளையில் மோசடி செய்பவர்களால் தவறாக பயன்படுத்தப்படும் தனது மகளின் இரங்கல் செய்தியில் QR குறியீடு மூலம் நன்கொடைகளை வழங்குவதை நிறுத்துமாறும் லீபிங் பொதுமக்களை நினைவுறுத்தினார்.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட 1,00,000 வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிட்டுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
கடந்த வாரம் சிலாங்கூர் சபா பெர்னாமில் 15 வயது மாணவியை பாலியல் தாக்குதலுக்கு உள்ளாக்கிய சந்தேகத்தில் இரண்டாம் படிவ மாணவன் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளான். இச்சம்பவம் ஓர் இடைநிலைப் பள்ளியில் காலை ஓய்வு நேரத்தின் போது நிகழ்ந்ததாக கூறப்படுகிறது. புகார் கிடைத்தவுடன் போலீசார் சம்பந்தப்பட்ட ஆதாரங்களை சேகரிக்க விரிவான விசாரணையை ஆரம்பித்துள்ளனர். பள்ளி நிர்வாகத்திடமிருந்து CCTV பதிவுகள் மற்றும் சாட்சிகளின் தகவல்கள் பெறப்பட்டு வருகின்றன. விசாரணைக்காக சந்தேக நபர் 4 நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். அதே சமயம் பாதிக்கப்பட்ட மாணவி மற்றும் சாட்சிகளுக்கு மனநல ஆலோசனை மற்றும் பாதுகாப்பு வசதிகள் வழங்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். நாட்டில் அண்மைய காலமாக தொடர் கதையாகியுள்ள இதுபோன்ற சம்பவங்கள் மாணவர்களின் பாதுகாப்பு மற்றும் ஒழுக்க நெறி கண்காணிப்பு மீது கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய அவசியத்தை வலியுறுத்துகிறது. பேராக் பஹாங் எல்லையில் உள்ள குனோங் லியாங் மலையில் 2 நாட்களாக காணாமல் போனதாக கூறப்பட்ட ஓர் ஆடவர் நேற்று முன்தினம் மலை உச்சியில் இறந்து கிடக்க கண்டெடுக்கப்பட்டார். இறந்தவர் 34 வயது மலையேறியான முஸ்தாகிம் மன்சூர் என அடையாளம் கூறப்பட்டது. 10 நண்பர்களுடன் அக்டோபர் 10ஆம் தேதி ஃப்ரேசர்ஸ் ஹில் மலையில் அவர் மலைப்பயணம் தொடங்கியுள்ளார். அக்டோபர் 14ஆம் தேதி பயணம் நிறைவு பெற்றிருக்க வேண்டிய நிலையில் முஸ்தாகிம் குழுவிலிருந்து காணாமல் போனார். இதையடுத்து போலீஸ், வனத்துறையினர், உப்சி பல்கலைக்கழக மாணவர்கள் உள்ளிட்ட 22 பேர் தேடி மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். கடைசியில் புதன்கிழமை பிற்பகல் 3:30 மணிக்கு மலை உச்சியில் அவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டது.
மோசமான வானிலையால் ஹெலிகாப்டர் மூலமாக உடலை கீழே கொண்டு வரும் முயற்சி தடைப்பட்டு நேற்று காலை தொடரப்பட்டது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் Global Mega Deepavali Expo Aeon Big Farlim Ipoh Perak மற்றும் தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோர் மற்றும் ஏயான் மால் புக்கிட் ராஜா கிளாங்கில் ஒரே நேரத்தில் மூன்று இடங்களில் நாட்டின் தலை சிறந்த ஆன்லைன் மற்றும் ஹோல்சேல் வெண்டர்ஸுடன் லேட்டஸ்ட் டிசைன் மற்றும் எக்ஸ்க்ளூசிவ் பொருட்களுடன் தீபாவளிக்கு தேவையான அனைத்தும் மிக விமர்சையாக ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துடன் தொடங்க உள்ளது. ஏயான் பிக் ஃபாலிம் ஈப்போ மற்றும் தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோர் ஏயான் மால் புக்கிட் ராஜா கிளாங்கில் திரண்டு வாருங்கள்.
AI அதிநவீன தொழில்நுட்பத்தால் இந்தியாவில் கால் சென்டர் வாடிக்கையாளர் அழைப்பு மையங்கள் வேகமாக உருமாறி வருகின்றன. ஆனால் அதனால் அனைவருக்கும் நன்மை இல்லை. காரணம், அந்த தெற்காசிய நாட்டில் ஆயிரக்கணக்கான கால் சென்டர் பணியாளர்களின் வேலைகள் தற்போது AI சேட்பாட்டுகளின் கைகளுக்கு மெல்ல மாறி வருகின்றன. நிறுவனங்கள் தற்போது மனிதர்கள் செய்யும் பணியை சுமார் 80 விழுக்காடு வரை குறைக்கும் திறன் கொண்ட AI கருவிகளை பயன்படுத்துவதாக தொழில்துறை நிபுணர்கள் கூறுகின்றனர். குறிப்பாக லைம் சேட் மற்றும் ஹெப்டிக் போன்ற புத்தம் புதிய நிறுவனங்கள் பல மொழிகளில் பேசக்கூடிய இந்த சேட்பாட்களை உருவாக்கி கோடிக்கணக்கான வாடிக்கையாளர்களுக்கு 24 மணி நேரமும் சேவை வழங்குகின்றன. ஆனால் இதனால் வேலை பாதுகாப்பு குறைவு குறித்தும் பலரும் கவலை தெரிவித்து வருகின்றனர். இந்த துறை கோடிக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பாக இருந்தது. இதை கருத்தில் கொண்டு இந்திய அரசாங்கம் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனங்கள் பணியாளர்களை மறுபயிற்சி மற்றும் திறன் மேம்பாட்டு திட்டங்களின் மூலம் புதிய வகை வேலைகளுக்கு தயார்படுத்த வேண்டுமென நிபுணர்கள் பரிந்துரைத்துள்ளனர். குறிப்பாக AIயிலேயே செய்ய முடியாத வேலைகளுக்கு இளைஞர்களை தயார்படுத்த வேண்டும். அசுர வேகத்தில் சென்றாலும் மனிதர்களின் உணர்ச்சி, கருணை, சிந்தனை திறன் போன்ற அம்சங்களை இன்னும் AI மாற்ற முடியாது என்பதை அவர்கள் சுட்டிக்காட்டினர். AI மனிதர்களின் வேலைகளை முழுமையாக அழிக்கவில்லை, ஆனால் அவற்றின் இயல்பை மாற்றுகிறது. எதிர்காலத்தில் தொலைபேசியில் கேட்கும் மனித குரல் இயந்திரத்தின் குரலாக மாறும் சாத்தியத்தையும் மறுப்பதற்கில்லை. சிங்கப்பூரின் சாங்கி விமான நிலையத்தில் நேற்று நிகழ்ந்த துயரச் சம்பவத்தில் 56 வயது மாது ஒருவர் ஜூவல் கடை தொகுதியிலிருந்து விழுந்து உயிரிழந்தார். சம்பவத்தை பார்த்தவர்கள் ஒரு பெரிய சத்தம் கேட்டதாக தெரிவித்தனர். சிலர் அப்பெண்ணுக்கு CPR முதலுதவி சிகிச்சைகளை வழங்கியதாகவும் வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் பரவியது. பிற்பகல் சுமார் 2 மணிக்கு சம்பவம் இடம் விரைந்த தீயணைப்பு மீட்பு படையினர் பெண் மயக்க நிலையில் காணப்பட்டதால் அவரை உடனடியாக சாங்கி பொது மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர்.
ஆனால் மருத்துவர்களால் அந்த மாதுவை காப்பாற்ற முடியவில்லை. ஜூவல் நிர்வாகம் அந்த மாதுவின் குடும்பத்துக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்ததுடன் விசாரணையில் போலீசுக்கு ஒத்துழைப்பதாகவும் தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் இயற்கையல்லாத மரணம் என வகைப்படுத்தப்பட்டு போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
Perak Global Mega Deepavali Expo 9லிருந்து 19 October வரை 11 நாட்களுக்கு ஷாப்பிங் கொண்டாட்டம். ஏயோன் பிக் ஃபாலிம் ஈப்போவில் கலர்ஸ் ஆஃப் India கொண்டு வருகிறது. ஒவ்வொரு நாளும் என்டர்டைன்மெண்ட். தீபாவளிக்கென்று லட்சக்கணக்கான புத்தம் புதிய டிசைன்கள், latest collections Kollywood, பாலிவுட்டிலிருந்து வந்து குவிந்திருக்கின்றன. ஹோல்சேல் விலையில் 80% வரை டிஸ்கவுண்ட். வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் ரசிக்க ருசிக்க 100க்கும் அதிகமான உணவுகள். தீபாவளிக்கென அனைத்தும் ஒரே இடத்தில் ஏயோன் பிக் ஃபாலிம் ஈப்போவில் திரண்டு வாருங்கள்.